ஜெய் ஸ்ரீராம். 21/10/2025 செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு அமாவாசை. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் சித்தர்கள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது இன்றைக்கி ரொம்ப விசேஷம். இன்றைய சந்திராஷ்டமம் பூரட்டாதிக்கும் உத்திரட்டாதிக்கும். மேச ராசிக்கு ஒரு போட்டியில் ஜெயிக்கக்கூடிய உத்வேகம் வரும். ரிஷபராசிக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த பயணத்திலும் ஒரு கவனம் தேவை. மிதுன ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும் நல்ல நாள். கடகராசிக்கு ஒரு புதிய நட்பு உருவாகும். சிம்ம ராசிக்கு உடம்பில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். கன்னி ராசிக்கு எதையாவது நினைச்ச ஒரு கவலை இருந்ததுன்னா இன்னைக்கு சரியாகக்கூடிய அமைப்பு உள்ளது. துளாராசி அன்பர்கள் நாள் முழுவதும் நல்ல நண்பர்கள், நல்ல உறவினர்களோடு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு தொல்லை இருந்தால் அது விலகுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். தனுசு ராசிக்காரர்கள் புதிய முயற்சிகள் செய்து வெற்றி பெறும் நல்ல நாள். மகர ராசிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருமா, ஏதாவது ஒரு மனசில் வருத்தம் இருக்குமாங்கிறத மனசில் வச்சு அது விலகக்கூடிய, பயம் விலகக்கூடிய ஒரு நல்ல நாள். கும்பராசி அன்பர்களுக்கு மற்றவர்கள் நம் மீது காட்டும் பரிவு உணர்ச்சியை பார்த்து மகிழ்ச்சி அடையும் நல்ல நாள். மீன ராசி அன்பர்களுக்கு இதுவரை இருந்து வந்த உங்களுடைய வேகம் விவேகமாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாள். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.